நண்பர்களே, இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம நம்ம Thulam today rasi palan channel மூலமா துலாம் ராசிக்கான ராசி பலன்களை மட்டுமே இங்கே பிரத்யேகமாக கண்டு வருகிறோம். மற்ற ராசிக்கான ராசி பலன்கள் உங்களுக்கு வேண்டும் என்றால் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துருக்கிறேன், செக் பண்ணி பாருங்க. நமது வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. அப்போதான் இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்கள் என்னென்ன முக்கியமான விஷயங்கள் செய்யணும் அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். இன்றைய தினம் 22/11/2021 திங்கட்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம், கார்த்திகை மாதம் 6ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:15. நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. குளிகை காலம் பிற்பகல் 1:30 முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. திதி இன்று இரவு 8:55 வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் இன்று காலை 10:15 வரை மிருகசீரிசம், பின்பு திருவாதிரை. சந்திராஷ்டமம் கேட்டை நட்சத்திரத்திற்கு. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு, மிதுனத்தில் சந்திரன், துலாமில் செவ்வாய், விருச்சிகத்தில் சூரியன் கேது மற்றும் புதன், தனுசில் சுக்கிரன், மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. நண்பர்களே, இன்று நமது துலாம் ராசிக்கு என்னென்ன நன்மைகள் நடக்கும் என்பதை பார்ப்போம். அதற்கு முன்பாக நமது Thulam today rasi palan சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிக மிக இன்றியமையாத ஒன்றாகும். இன்றைய தினம் சந்திர பகவான் ராசிக்கு 9ஆம் இடத்தில் அமர்ந்துள்ளார். மேலும் ராசியிலேயே செவ்வாய் பகவான் உள்ளார். ராசிக்கு 2ஆம் இடத்தில் இன்று 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. சூரியன், கேது, புதன் ஆகிய 3 கிரகங்களும் ராசிக்கு 2ஆம் இடத்தில் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறது. இது ஒரு நல்ல கிரக அமைப்புகள் ஆகும். இதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் மிகவும் ஒரு முன் யோசனையான ஒரு சிறப்பான நாளாக, விழிப்புணர்வான நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்கள் எதிர்கால நலனுக்காக நீங்கள் எடுத்த அனைத்து முக்கிய முடிவுகளும் இன்றைய தினம் நல்ல பலனை தரும் என்பதால் உங்கள் எதிர்காலம் கருதி முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டியிருந்தால் இன்று தாராளமாக எடுக்கலாம். அதனால் உங்களுக்கு மிகுந்த நன்மைகள் உண்டு. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட எண் 7. மேலும் இன்றைய தினம் நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறங்கள் பிரவுன் மற்றும் கிரே நிறங்களை பயன்படுத்தலாம். இன்றைய தினம் உங்களது உடல் நலனுக்காக நீங்கள் மன உறுதிக்காகவும் தியானம், யோகா செய்வது உங்களுக்கு மிகுந்த நல்ல நன்மைகளை தரக்கூடியதாக அமையும். இன்றைய தினம் உங்களது உற்றார் உறவினர்கள் உங்களிடம் பணம் கேட்டு நச்சரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. அதை இன்று தவிர்க்க முடியாது. அவர்களுக்கு தேவையான பதிலை நீங்கள் கூற வேண்டியிருக்கலாம். இன்றைய தினம் உங்களது குடும்பத்தினரின் ஆதரவுகள் சற்று குறைய வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலும் எந்த ஒரு காரியங்களிலும் இன்று நீங்கள் முறையாக யோசனை செய்வது நல்லது. சில காரியங்களில் முன் யோசனை செய்து சில திட்டமிடல்களை ஏற்படுத்தி கொண்டு செயல்படுவது உங்களுக்கு மிகுந்த நல்ல நன்மையை தரக்கூடியதாக அமையும். இன்றைய தினம் ஆராய்ச்சி சார்ந்த கல்வியில் உள்ளவர்களுக்கு ஒரு சிறந்த முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இப்பொழுது அமைந்துள்ளது.
இன்றைய தினம் சமுதாய பணியில் ஈடுபடுபவர்கள், பொது பணியில் ஈடுபடுபவர்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு அனுபவங்கள் மற்றும் அறிமுகங்கள், பலதரப்பட்ட மக்களின் அறிமுகங்கள் கிடைக்கும். அவர்களின் ஆதரவுகளும் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கப்பெற வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இதனால் உங்களுக்கு இன்றைய தினம் மனமகிழ்ச்சிகள் மேலும் அதிகரிக்கும். இன்று பணம் தொடர்பான சில பிரச்சனைகள் காரணமாக நீங்கள் கவலைப்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். இதற்காக நம்பிக்கையான ஒருவரை நீங்கள் கலந்து ஆலோசிப்பது உங்களுக்கு பிரச்சனைகளை தீர்க்க நல்ல ஒரு வழிவகையை ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் உங்களது குடும்பத்தினரின் உணர்வுகளை காயப்படுத்தாமல் இருக்க கோபத்தை நீங்கள் கட்டுப்படுத்தியே ஆக வேண்டும். இன்றைய தினம் மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு சிறப்பான நல்ல ஒரு வாழ்க்கை அமைக்கப்பட வேண்டும் என்றால் நீங்கள் கண்டிப்பாக நல்ல நடத்தையை கடைபிடிக்க வேண்டியது என்று அவசியம். இன்றைய தினம் உங்களது காதலர் என்ன மனநிலையில் இருப்பார் என்பதை உங்களால் கணிக்க முடியாது. எனவே சிறப்பான நல்ல நடத்தையுடன் நடந்து கொள்ளுங்கள். மனமகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலையை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இன்றைய தினம் நீங்கள் வேலைவாய்க்கும் அலுவலகத்திலும் நீங்கள் ஒரு நல்ல மாற்றமான சூழ்நிலையை எதிர்கொள்ள நேரிடலாம். இதனால் உங்களுக்கு இதன் மூலமாக மன நிம்மதி ஏற்படக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறும். இன்றைய தினம் உங்களுக்கான நேரத்தை நீங்கள் ஒதுப்பது சற்று கடினமாக இருக்கும். உங்களுக்கான நேரத்தை நீங்கள் இன்று கண்டுபிடிப்பது ரொம்ப கடினமாக இருக்கும். ஆனால் இன்றைய நேரம் உங்களது ஒரு நாள் உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு நேரத்தை செலவிட சற்று வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணைவி சில வேலைகளில் மூழ்குவதால் அவருடன் நீங்கள் நேரத்தை செலவிட முடியாமல் சற்று திணறவும் வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் உங்களது உறவினர்களின் வழியில் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் குறையக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுவீர்கள். நீண்ட நாட்களாக சில சங்கடங்கள் ஏற்பட்டிருந்தால் உங்களது உறவினர்களுடன் இப்பொழுது அது குறையும். குறிப்பாக உங்களது பங்காளிகள் போன்றவர்களுடன் உங்களுக்கு ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் இன்று குறைவதால் மன நிம்மதி சற்று ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இன்றைய தினம் நீண்ட நாட்களாக உங்களுடைய மனதை சில விஷயங்கள் உறுத்தி கொண்டிருக்கலாம். சில விஷயங்களுக்கு நீங்கள் தெளிவான முடிவுகள் எடுக்காமல் தடுமாறி கொண்டிருக்கலாம். அத்தகைய நீண்ட நாள் மனதை உறுத்திய சில பிரச்சனைகளுக்கு இன்றைய தினம் தெளிவான நல்ல முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலை உங்களுக்கு அமைந்துள்ளதால் இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான மற்றும் நிம்மதியான நாளாக அந்த யோசனைகள் மூலமாக அமையப்பெறுவீர்கள். நீங்கள் இன்றைய தினம் செய்யும் முயற்சிகள் அனைத்தும் சிறப்பாக மேம்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையப்பெறுவதால் நீங்கள் அனைத்து காரியங்களிலும் புதிய முயற்சிகளிலும் இன்றைய தினம் நீங்கள் தாராளமாக ஈடுபடலாம். இதனால் உங்களுக்கு மிகுந்த நன்மையான ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது Thulam today rasi palan சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிக மிக இன்றியமையாத ஒன்றாகும். இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கல்வி சார்ந்த முயற்சிகள் நல்ல ஒரு பலனை தரும். கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது தென்படுகிறது. மேலும் ஆராய்ச்சி சம்பந்தமான கல்வியில் உள்ளவர்களுக்கு இன்றைய தினம் மிகுந்த நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இன்றைய தினம் உங்களுக்கு மன மகிழ்ச்சிகள் அதிகரிக்க உங்களது கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் காணப்படுவது உறுதுணையாக இருக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் சமுதாயத்தில் உங்களுக்கு பலதரப்பட்ட மக்களின் அறிமுகங்களும் ஆதரவுகளும் கிடைக்கப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. சமுதாய பணியில் ஈடுபடுவதற்கு இன்றைய தினம் உங்களுக்கு புதிய அறிமுகங்கள் மூலமாக நல்ல ஆதரவுகள் கிடைக்கப்பெறும். நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உங்களது வேலைகளில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு அதிகமாக உள்ளது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது உறவினர்களுடன் உங்களுக்கு நெருங்கிய உறவினர்களுடன் இருந்து வந்திருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி அதன் மூலமாக மன நிம்மதி மற்றும் மன மகிழ்ச்சிகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். இதனால் உங்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு பழைய சங்கடங்கள் மற்றும் பழைய கவலைகள் நீங்கக்கூடிய ஒரு நாளாக உங்களது உறவினர்கள் வழியில் இன்று ஏற்படுவதால் உங்களுக்கு உறவினர்கள் வழியில் நல்ல நன்மைகள் மன நிம்மதிகள் ஏற்பட வாய்ப்புகள் இன்றைய தினம் மிக அதிகமாக உள்ளது.
மேலும் இன்றைய தினம் நீண்ட நாட்களாக உங்களது மனதை வருத்தப்பட செய்து கொண்டிருந்த தெளிவில்லாமல் இருந்த சில சங்கடமான சூழ்நிலைகளில் உங்களுக்கு இன்று இருந்து வந்திருக்கலாம். அத்தகைய நீண்ட நாட்களாக மனதை உறுத்தி வந்த செயல்கள் அல்லது சில காரியங்களில் நீங்கள் தெளிவான முடிவுகளை எடுத்து மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். இதனால் உங்களது சங்கடங்கள் மற்றும் மனக்கவலைகள், ஏதோ மூலையில் இருந்து வந்திருந்த சில மனக்கவலைகள் மறைக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் நீங்கள் அமையப்பெறுவீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு மனம் ஒரு தெளிவான நல்ல ஒரு சிந்தனையில் ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமையப்பெறும். நல்ல முடிவுகளாக இன்றைய தினம் எடுப்பீர்கள். இனி மேலும் இன்றைய தினம் நீங்கள் செய்யும் முயற்சிகள் அனைத்தும் சிறப்பாக கைகூட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. எனவே நீங்கள் முயற்சிகளை தாராளமாக புதிய காரியங்களில் ஈடுபடலாம். அனைத்து முயற்சிகளும் இன்று தாராளமாக மேற்கொள்ளுங்கள். நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களது வாழ்க்கையில் ஏற்பட இன்றைய தினம் உங்களுக்கு அது ஒரு அடித்தளமாக அமையும். நண்பர்களே, இன்றைய தினம் நமது துலாம் ராசி நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்கள் பார்த்துவிட்டோம். அடுத்ததாக நமது துலாம் ராசி நண்பர்கள் முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயங்கள் மற்றும் அதிர்ஷ்ட நேரம், அதிர்ஷ்ட எண்ணை வீடியோ இடையில் நான் கூறியிருக்கிறேன். ஒருவேளை நீங்கள் ஸ்கிப் செய்து பார்த்திருந்தால் அதை மிஸ் செய்திருக்க வாய்ப்புகள் உண்டு. எனவே மீண்டும் முழுமையாக பார்த்தால் அதை தெரிந்து கொள்ள முடியும். நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் லைக் பண்ணிக்கோங்க. நீங்க புதியவராக இருந்தால் இப்போது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பது பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் நம்ம ராசி பலனை தெரிஞ்சுக்கட்டும். மீண்டும் நாளைய காலை நாளைய ராசி பலன்களுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.